வணக்கம் மக்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கலுக்கு வியாழக்கிழம பொங்கல், ஆமாம், புதன் வியாழன் வெள்ளி 3 நாள் பொங்கலாங்க. சனிக்கிழம நைட்டு பார்த்திங்கன்னா என் மகனுக்கு சின்னவனுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு 1 மணி இருக்குங்க. திடீர்னு வந்து ரொம்ப நெஞ்செரியுது, தாங்க முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே முதுகை பிடிச்சிட்டு வந்து உக்காந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு திடீர்னு பாத்ரூமுக்கு ஓடினான். நான் என்ன நினச்சேன், பித்தமாக இருக்குமோ என்னமோ அப்படின்ட்டு மல்லி வேக வச்சு கொடுத்தா பித்தம் சரியாயிரும் அப்படின்ட்டு மல்லியை வேக போட்டேங்க. பாத்ரூம்லேருந்து வரவும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு பனங்கற்கண்டு போட்டு ஆற்றி ரெடியாக வச்சுருந்தேன். ஆனால் உள்ளே போய் ஒரு 10 நிமிஷமாக இருக்கும், வெளியில் வரவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஒரு வெளியில் வந்தவன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகிட்டான். அம்மா என்னால் முடியலம்மா, எனக்கு நெஞ்சு ரொம்ப எரியுதுமா அப்படின்ட்டான். பிறகு பார்த்திங்கன்னா அந்நேரம் நைட்டு 1 மணிக்கு எங்கள் வீட்டுக்காரரும் இல்லை, மீன் எடுக்க அன்றைக்கி சனிக்கிழமை நைட்டுங்கிறத வாசி மறுநாள் மீன் வியாபாரத்துக்காண்டி மீன் எடுக்க போயிட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆட்டோவுக்கு ஃபோன் போட்டால் அவங்க தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு கிளம்பி வர எப்படியும் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் அப்படின்ட்டு என் கொழுந்தனுக்கு தாங்க ஃபோன் போட்டேன். கொழுந்தன் வந்து வீட்டுக்கு மேலே மாடியில் இருக்கான். சரின்னு சொல்லிட்டு அவனை ஃபோன் போட்டேன். வந்தான். வந்து என்ன மாதிரின்னு கேட்டான். தம்பி இந்த மாதிரி முடியலைன்றான், போய் ஒரு ஊசி மட்டும் போட்டு கூப்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேங்க. ரூபாயை கொடுத்து ஒரு 1000 ரூபாயை கொடுத்து அனுப்பிவிட்டேன். அங்கே போய் ஊசி போட்டிருக்காங்க. ஊசி போடல, ஃபஸ்ட்டு மாத்திரை மட்டும் கொடுத்துருக்காங்க. அவனுக்கு கேட்கல. சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஊசி போட்டிருக்காங்க. ஊசி போட்டாலும் வலி வந்து கேட்கலங்க. டாக்டர் வந்து டியூட்டி டாக்டர் தான் இருந்தாங்களாம். அந்த டாக்டரு வரல போல். என்ன ரிப்போர்ட்டு மட்டும் கேட்டுட்டு அவங்க அதுக்கான மெடிசன் மட்டும் சொல்லிவிட்டு அவங்க வரல, டியூட்டி டாக்டர் மட்டும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கு வந்து டவுட் ஆகி ஸ்கேன் பார்த்தா தான் சொல்ல முடியும், நீங்கள் நைட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப்ஸ் மாட்டி விட்டாங்க கையில். வரவே இல்லை. அதுக்கு பிறகு எனக்கு பயமாயிடுச்சு. நான் இங்கே என்ன செஞ்சேன் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு எனக்கு ஒரு மனசாவே இல்லை. அந்நேரம் சாமியை கும்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டுட்டு 2 விளக்கு போட்டுட்டு முருகனை கும்பிட்டுக்கிட்டு கந்த சஷ்டி எடுத்து அந்நேரம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகிட்டான். என்ன செஞ்சிருமோ ஏது செஞ்சிருமோ அப்படின்ட்டு ரொம்ப பயந்துட்டோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நான் இவருக்கு வந்து ஃபோன் போட்டு சொல்லிவிட்டேன், இதுக்கு மேலே மறைக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டேன். சொல்லவும் அவர் அங்கேருந்து அடித்து பிடிச்சி ஓடியாந்துட்டார். 3 மணி 3:30க்கெல்லாம் அவர் வீடு வந்து சேர்ந்துட்டார். அந்நேரமே என்னை கிளம்பி ரெடியாக இருக்க சொன்னார். ஹாஸ்பிட்டல் கிளம்பி போய் என்னென்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. போனால் ட்ரிப்ஸு மாட்டிட்டு நைட்டு இருக்கட்டும், ஸ்கேன் பார்த்துட்டு தான் நாங்கள் எதுனாலும் சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க. சரி என்னன்னு சொல்லிவிட்டு என்னை அங்கே விட்டுட்டு இவர் வந்து நான் போய் மீன் கடைக்கு போயிட்டு வரேன், மீன் வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, அந்த மீனை வச்சு என்னங்க செய்ய அப்படின்ட்டு நான் போய் வியாபாரத்தை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போயிட்டார். கடைசியில் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா குடல் வால்வுன்னு சொல்லிட்டாங்க. குடல் வால்வுன்னு சொல்லவும் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பதறிடுச்சுங்க.
பிறகு போய் டாக்டர்கிட்ட போய் கேட்டோம். அவர் சொல்லிட்டாரு, ஆப்ரேஷன் தான் பண்ணணும், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபா செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியே ஒரு பெரிய இடி விழுந்தது மாதிரி ஆயிடுச்சுங்க. திடீர்னு பாருங்கள், நல்லா இருந்த பையனுக்கு இப்படி ஆகணும் அப்படின்னா என்னத்தை சொல்ல. அப்படியே ரெண்டு பேரும் உடஞ்சி போயிட்டோங்க. ரொம்பவே மனசு சங்கடமாயிடுச்சு. சும்மா போய் ஒரு ஊசி போட்டு போயிட்டு வருவோம் அப்படின்றவங்களுக்கு திடீர்னு இப்படி ஒரு குடல் வால்வு 50,000 60,000 ஆப்ரேஷனுக்கு மட்டுமே செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டார் டாக்டரு. எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். இந்த தடவை பொங்கல் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து சரி இது ஒரு நன்மைக்கு தான் அப்படின்ட்டு அதையும் கடந்து போகணுங்க. ஓகே உறவுகளே, இதை சொல்லணும்னு தோணுச்சு. பிள்ளைங்களை வந்து நல்லா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். வெளியில் நிறைய சாப்பிட விடாதீங்க. அவங்கள வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. பெரிய பிள்ளை ஆகிட்டாங்க, இனிமேல் அவங்க வந்து அவங்கள பார்த்துக்கிருவாங்க அப்படின்னு நினைக்காம பிள்ளைங்கள வந்து நம்மளை வந்து பெற்றவங்க வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறணும். நாங்கள் பார்க்காதனால தான் இப்போ இவ்வளோ கஷ்டம். நான் சொன்னாலும் அவன் வந்து கேட்க வர மாட்டான். அவன் வந்து வளர்ந்துட்டான், நமக்கு எல்லாம் தெரியும் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் நம்மளும் கேட்குற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி புரிய வைங்க. வீட்டில் உள்ள முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் உள்ள சாப்பாடு கொடுத்து பழக்குங்க. வெளியில் போய் பப்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி சாப்பிட விடாதீங்க. ஓகே உறவுகளே, நம்ம வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க. Okay, bye.